Haryana மாநிலம் குருக்ஷேத்திரம் நகரில் நடைபெற்ற சீக்கிய குரு குரு தேக் பகதூர் முன்னூற்று ஐம்பதாவது தியாக தின நிகழ்ச்சியில் சிறப்பு நாணயம் மற்றும் அஞ்சல் தலையை பிரதமர் narendramodi வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், உண்மை, நீதி மற்றும் நம்பிக்கையை பாதுகாப்பதையே தமது மதமாக குரு தேக் பகதூர் கருதியதாக குறிப்பிட்டார். அவர் தம் வழியில் தமது அரசு சேவையாற்ற வேண்டும் என்றே தாம் விரும்புவதாகவும் பிரதமர் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராமர் கோவில் தொடர்பாக தேரா பாபா நானக் வழிபாட்டு தலத்தில் தாம் பிரார்த்தனை செய்ததாகவும் தற்போது தமது பிரார்த்தனை நிறைவேறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தமது ஹரியானா பயணத்தின் போது கிருஷ்ணரின் புனித சங்கின் நினைவாக வடிவமைக்கப்பட்ட புதிதாக கட்டப்பட்ட பாஞ்சஜன்யா கட்டிடத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார். பின்னர் புனித யாத்திரை தலங்களில் ஒன்றான பிரம்ம சரோவரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் அங்கு வழிபாடு நடத்தினார். இந்திய வரலாற்றை புரிந்து கொள்ளும் புத்தகங்களாக கல்வெட்டுகள் திகழ்கின்றன என்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற கலியுக கல்வெட்டு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவின் வரலாற்றை மீட்டெடுக்கும் பணியை வரலாற்று ஆசிரியர்கள் மேற்கொண்டு வருவதாக கூறினார். இந்திய இளைஞர்கள் தற்போது விழிப்புணர்வுடன் இருப்பதாகவும் இலக்கை நோக்கி அவர்கள் சரியாக பயணிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய வரலாறு குறித்த தொள்ளாயிரம் கல்வெட்டுகள் தமது நாட்டையும் தாண்டி பல்வேறு இடங்களிலிருந்து கிடைத்திருப்பதாக அவர் கூறினார். நமது மாணவர்கள் இந்திய வரலாறு குறித்து தேடிச் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஆளுநர் கேட்டுக்கொண்டார். இந்தியா வந்துள்ள சைப்ரஸ் நாடாளுமன்ற பிரதிநிதிகள் சபை தலைவர் அனிதா டெமெட்ரியோ தலைமையிலான குழுவினர் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை இன்று சந்தித்தனர். நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர், இந்தியாவிற்கும் சைப்ரஸ் நாட்டிற்கும் இடையேயான நீண்டகால இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் நடவடிக்கையாக நாடாளுமன்ற குழு சந்திப்பு மற்றும் விவாதங்கள் முக்கியத்துவம் பெறுவதாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச அளவில் இந்தியா கடல்சார் சக்தியாக உருவெடுத்துள்ளதற்கு தமது கடற்படையின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய கடற்படை கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், இந்திய கடற்படையுடன் இணைந்து பல்வேறு தொழில்நுட்பங்கள் தொடர்பாக புதுமை கண்டுபிடிப்பாளர்கள் சிறப்பாக பங்காற்றி வருவதாக கூறினார். இந்தியாவின் பொருளாதார வலிமை, தொழில்நுட்ப முன்னேற்றம் உட்பட அனைத்தையும் ஒருங்கிணைத்து புதிய பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குவது இதன் மூலம் சாத்தியமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய கடல் வர்த்தகம் தொடர்பான கருத்தரங்கில் பேசிய அவர், கடல்சார் வர்த்தகத்தையே இந்தியா பெருமளவில் நம்பியிருப்பதாக கூறினார். சரக்குகள் ஏற்றுமதியில் தொன்னூற்று ஐந்து சதவீதம் கடல் மார்க்கமாகவே நடைபெறுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கப்பல் கட்டும் சூழலமைப்பு உலகத்தரத்தில் வலிமையுடன் இருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவுடன் நட்பு கொண்டுள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கப்பல்கள் மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு இந்திய கப்பல் கட்டும் தளங்களுக்கு அதிக அளவில் வருகை தருவதாகவும் அமைச்சர் கூறினார். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் இரண்டாம் கட்டத்தில் ஐம்பது கோடியே ஐம்பத்து நான்கு லட்சத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களிடம் வழங்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒன்பது மாநிலங்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல்களின் இரண்டாம் கட்ட வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி துவங்கியது. இந்த பணி தொடங்கப்பட்டது முதல் இதுவரை தொன்னூற்று ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், புதுச்சேரி, லட்சத்தீவுகள், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் இதுவரை ஐம்பது கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுவதோடு பெரிய அளவிலான வாக்காளர் பட்டியல் திருத்தம் முடிவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளில் முதன்முறையாக எத்தியோப்பியாவில் உள்ள ஹேலிகுப்பி எரிமலை கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெடித்தது. இதனால் ஏற்பட்ட பெரிய சாம்பல் புகை செங்கடலின் குறுக்கே ஓமன் மற்றும் ஏமன் கடந்து கிழக்கு நோக்கி நகரத் துவங்கியுள்ளது. இதன் காரணமாக நேற்று இரவு ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, தலைநகர் தில்லி மற்றும் பஞ்சாப் ஆகியவற்றை இந்த சாம்பல் மேகம் கடந்து சென்றது. மேகத்தின் உயரம் பத்து கிலோமீட்டருக்கு மேல் இருப்பதால் ஏற்கனவே மோசமான காற்றின் தரத்துடன் போராடி வரும் தில்லியில் காற்று மாசுபாட்டின் அளவு கணிசமாக பாதிக்கப்பட மாட்டாது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சாம்பல் புகை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்க விமான போக்குவரத்து இயக்குநரகம் விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கான ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. சாம்பல் புகையின் காரணமாக சில விமானங்களை ரத்து செய்ததாக இண்டிகோ மற்றும் ஏர் இந்தியா நிறுவனங்கள் அறிவித்துள்ளன.